ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. ஸோ இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அத்தனை பேருக்கும் வந்து எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து விநாயகர் சதுர்த்திக்காக கொஞ்சம் திங்ஸ் வாங்குறதுக்காக கடைக்கு போயிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஈவினிங் வந்து சினிமாவுக்கு, அதாவது coolie movie பார்க்குறதுக்காக போகிறோம். ஸோ இது ரெண்டு விஷயமும் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்ப்பீங்க. ஆக்சுவலாக இந்த க்ராசரி ஷாப் பற்றி ஏற்கனவே ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன். அங்கே என்னெல்லாம் கிடைக்கும், என்னெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு. இது வந்து ஸ்ரீகுமரன் ஸ்டோர்ஸு டார்னீட்டில் இருக்குது. ஸோ ரொம்ப வந்து டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் வந்து அந்த வீடியோலேயே கொடுத்துட்டேன். அதனால் நான் வந்து எக்ஸ்ட்ராவாக இதில் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ ஜஸ்ட் அன்னைக்கு விநாயகருக்காக என்னெல்லாம் விற்கிறாங்க அப்படின்றத மட்டும்தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதாவது வந்து பிள்ளையார் சிலைகள், அப்புறம் வந்து அவருக்கு போடக்கூடிய மாலைகள், அதாவது வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர்ஸ்லையும் இருந்தது, அதுக்கப்புறம் ஆர்டிஃபிஷியலாகவும் இருந்தது. ஸோ அது எல்லாமே வந்து வெத்தலை பாக்கு, அப்புறம் வந்து கரும்பு, மா இலை, அது எல்லாமே வந்து அங்கே விற்கிறாங்க அப்படின்றத காமிக்கிறதுக்காக தான் அந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் எடுத்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் இந்த சாரீ தாங்க கட்டினேன். இந்த சாரீ வந்து பத்திக் காட்டன்னு சொல்லுவாங்க. நான் வந்து சென்னையில் வந்து மதர்ஷாவில் வாங்கினேங்க. அங்கே தான் நம்ம ஊர்லேயே தான் ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணது. ஏன்னா அதெல்லாம் வந்து கட்டாயம் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து கேட்பாங்க, இந்த சாரீ எங்கே வாங்குனீங்க, நீங்கள் ப்ளவுஸ் இங்கே வந்து மெல்பர்னில் தைச்சிங்களா, வந்து இந்தியாவிலே தைச்சி கொண்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தாங்க அதெல்லாம் சொல்கிறது. ஸோ ஆரம்பத்தில் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஏதோ நேச்சுரல் ரிசர்வ் வழியாக போகிற மாதிரி. அது வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்க இடம் தாங்க. அது வந்து க்ரீக்ஸ் ரோடுன்னு சொல்லிட்டு. என்னென்னா வந்து இப்போ வந்து ஒரு ரோடு, ஆல்ஃப்ரட் ரோடுன்ற ஒரு ரோடு வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டி டூருன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் சுற்றிக்கிட்டு தான் போகிற மாதிரி இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த பாதை. அது வந்து மலை வந்து ஹில்ஸ் வந்து வழியாக நம்ம வந்து இறங்கி அதுக்கப்புறம் அப்படி மேலே ஏறுற மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து நான் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி என்னெல்லாம் செஞ்சேன் அப்படின்னா வந்து நல்ல கருப்பட்டியில் சர்க்கரை பொங்கல் செஞ்சேன். அதுக்கப்புறமா வந்து சுண்டல் வந்து நல்லா வந்து இந்த நம்ம கருப்பு கொண்டக்கடலை இருக்கு இல்லைங்களா, நம்ம நாட்டு கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்க, அதில் நிறைய அயன் சத்து இருக்குது. ஸோ அந்த கொண்டக்கடலையை முதல் நாளே ஊற வச்சு நல்லா அஞ்சு விசில் ஆறு விசில் விட்டு அதுதான் வந்து சுண்டல் செஞ்சேன். வெங்காயமும் இஞ்சியும் போட்டு நல்லா தாளித்து கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாலாம் போட்டுட்டு லேசாக தேங்காய் தூவி அந்த சுண்டல் செஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சீரக சம்பா அரிசியில் தாங்க வந்து பொங்கல் செஞ்சேன். சிறுபருப்பை லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அரி அதையும் கழுவிட்டு அதுக்கு ஈக்குவலான அரிசி அரை கப்பு நீங்கள் சி சிறுபருப்பு எடுக்கிறீங்கன்னா அரை கப்பு வந்து சீரக சம்பா ரைஸு. நீங்கள் ஒரு முறை வந்து சீரக சம்பா ரைஸில் வந்து இந்த மாதிரி வெண்பொங்கல்னாலும் இல்லை ஸ்வீட் பொங்கல்னாலும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து கோயிலில் நம்ம வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது மசால் வடை நல்லா கிறிஸ்பியாக செஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பூர்ண கொழுக்கட்டை செஞ்சேங்க. ரொம்ப செய்யலை, கொஞ்சமாக தான் செஞ்சேன். ஸோ மொத்தமாக சொல்லணும் அப்படின்னா சர்க்கரை பொங்கல், வடை, சுண்டல், கொழுக்கட்டை இதுதான் செஞ்சேன். ஆஸ் யூஷுவல் வந்து நல்லா சாம்பார் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல் பண்ணோம். அப்பளம், ரசம் எல்லாமே வச்சு அன்னைக்கு தினம் சாமியும் கும்பிட்டு நல்லா சாப்பிட்டாச்சுங்க. யூஸ்வலாக வாசலில் நல்லா பெரிய கோலம் போடுவாங்க. இப்போ வந்து வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நல்லா விண்டி வெதர். அப்படியே வந்து பக்கத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய ட்ராஷ் பின்னெல்லாம் வந்து பறந்து போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங் விண்டு இன்றைக்கி. அதனால் வந்து கோலம் போட முடியல. பூ வந்து வீட்டிலே மேரி கோல்டு பூத்திருந்தது. ஸோ ரோஸ் இன்னும் பூக்கலைன்றதுனால அதை வச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழை இலை எங்கே கிடச்சிதுன்னு கேட்பீங்க கட்டாயம். ஸோ நம்ம வீட்லேயே வந்து ஒரு குட்டி வாழை மரம் வச்சுருக்கேன். அது என்ன நிறைய முறை வீடியோஸில் காமிச்சிட்டேன்றதுனால இந்த முறை நான் அதை அதை இதில் கேப்சர் பண்ணேன். நம்ம சேனலில் ஒரு ஒரு வீடியோவிலும் ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் கிராசரி ஸ்டோரில் வந்து என்னெல்லாம் வாங்க முடியும், விநாயகர் சதுர்த்தியை நம்ம ஊரில் எப்படி கொண்டாடுறோமோ அதே மாதிரி நம்ம இங்கே கொண்டாட முடியும் அப்படின்றதெல்லாம் காமிக்கிறதுக்காக தாங்க நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் ஒரு லைக் கொடுங்க, ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு கமெண்ட்டு கொடுங்க. உங்கள் வீட்லேயும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இல்லை ரிலேட்டிவ்ஸில் யாராவது ஆஸ்திரேலியா வர போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ரொம்ப கான்ஃபிடென்ட் கொடுக்கும். நம்ம ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் வரும்போது எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோன்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும். அவங்க வந்து அதுவும் ஃபேமிலியோடு வரும்போது அந்த குழந்தைங்களுக்கோ இல்லை அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கோ எதெல்லாம் கிடைக்கும் எதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்கிற மாதிரி நிறைய மனசில் வந்து சந்தேகங்கள் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நம்ம சேனலில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோஸ்லேயும் வந்து ப்ராக்டிக்கல் லைஃப் இன் ஆஸ்திரேலியா, அதாவது வந்து இங்கே ரோடு எப்படி இருக்கும், இங்கே மக்கள் எப்படி இருப்பாங்க, வெதர் எப்படி இருக்கும், என்னெல்லாம் கடைகள் இருக்குது அப்படின்றத மட்டும்தான் நான் வந்து நம்ம சேனலில் இருக்க வீடியோஸில் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் வந்து ஒரு ஈஸியாக நம்ம தமிழில் நம்மளுக்கு பக்கத்துலேயே யாரோ உட்காந்து சொல்கிற மாதிரி இருக்க மாதிரி தாங்க நான் வீடியோஸ் எல்லாமே எடுத்திருக்கேன். அதனால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும். நல்லா வந்து ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து coolie movie பார்க்குறதுக்காக சன்ஷைன் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய வில்லேஜ் சினிமாஸ் அப்படின்ற ஒரு தேட்டருக்கு போய்கிட்டு இருக்கோங்க. ஸோ படம் வந்து எத்தனை நாள் ஆயிடுச்சு, நீ என்னம்மா புதுசாக சொல்ல போகிற அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனால் என்னென்னா வந்து நம்ம ஊரில் பார்க்குறதுக்கும் இங்கே ஆஸ்திரேலியாவில் நம்ம ஒரு தேட்டரில் உட்காந்து தமிழ் படம் பார்க்குறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது நீங்கள் இதில் தெரிஞ்சிக்க முடியும்.
இப்போ வின்டர் சீசன் போய்கிட்டுருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி கிளைமேட் வந்து கொஞ்சம் சுமாராக இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் ஈஸியாகவே நம்ம போயிட முடிஞ்சது. டிக்கெட் வந்து நம்ம வீட்லேயே நம்ம ஆன்லைனில் புக் பண்ணிக்கிட்டோம். நம்ம சொல்ல போனோம்னா ஹோல் தேட்டருமே காலியாக தாங்க இருக்கும். என்ன ஒன்றே ஒன்றுன்னா வந்து நம்ம வந்து சீட்டு செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு ஸ்க்ரீனுக்கு நேராக பார்க்குற மாதிரி இருக்க மாதிரி நம்ம சீட்டு வந்து செலக்ட் பண்ணிக்க முடியும். அது ஒன்று தான். அப்படின்னா கூட எங்கே வேணாலும் உட்காரலாம். அந்த அளவுக்கு வந்து தேட்டரே ஃபுல்லாக காலியாக தான் இருக்கும். நீங்களே வாங்கல, நீங்களே பார்ப்பீங்க அதை. மோஸ்ட்லி எல்லா சினிமா தேட்டருமே வந்து ஒரு ஷாப்பிங் சென்டருக்குள்ளே தாங்க இருக்கும். ஸோ முன்னாடி பின்னாடி நம்ம போயிட்டோம்னாலும் நம்ம ஈஸியாக நம்ம வந்து அங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கும் நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். அதே மாதிரி தேட்டருக்கு, அதாவது வந்து அந்த சினிமாஸ்குள்ளே இப்போ நீங்கள் போயிட்டீங்கன்னா கூட நிறைய ப்ளே ஸ்டேஷன்லாம் இருக்கும். குழந்தைங்க தாராளமாக விளையாடிக்கிட்டு போகாமல் இருப்பாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து ஜெயிலர் அண்டு லியோ படம் போயிருந்தோம். அப்போ வந்து ஜெயிலர் வந்து நான் செகண்ட் டே தான் போயிருந்தேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர்கிட்ட இருந்தாங்க தேட்டரில். ஸோ அந்த ஃபுல் தேட்டருக்குமே வந்து ஒரு இருபது பேர் இருந்தாங்க. செகண்ட் செகண்ட் டே அன்னைக்கு நாங்கள் போயிருந்தோம். அது வந்து ஒரு அதுவும் இதே மாதிரி ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஷோ தான். ஸோ செகண்ட் டே போனப்பவே ஒரு இருபது பேர் தான் இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு டூ வீக்ஸ் கழித்து போகிறோம். எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நிச்சயமாக தேட்டருக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷனுங்க. இங்கே வந்து இந்த ஷாப்பிங் சென்டரில் இருக்கக்கூடிய எல்லா கடைகளும் வந்து ஆறு மணிக்கே மூடிடுவாங்கங்க. ஏன்னா வீக்கெண்டில் வந்து ஈவன் ஃபைவ் ஓ கிளாக் கூட மூடிடுவாங்க. என்னென்னா வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸுங்க. அந்த எம்ப்ளாயீஸ் அவங்க ஃபேமிலியோட போய் ஒரு குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்றதுக்காக இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ரொம்ப எக்ஸப்ஷனாக இருக்கக்கூடிய ரீட்டைல், அதாவது வந்து க்ராசரி ஷாப்ஸ் இருக்குங்களா, அது சில ரெஸ்டாரண்ட்ஸ், அது மட்டும்தான் திறந்துருக்கும்.
We are heroes tonight. We will fly above the sky. We are heroes tonight.
நம்மளோட ஸ்க்ரீன் வந்து ஃபோருங்க. கரெக்டாக நம்ம உள்ளே வந்தாச்சு. அதே மாதிரி படமும் வந்து நாலு மணிக்கு தான் ஆரம்பிக்குது. நம்ம த்ரீ ஃபிஃப்டி எயிட்டுக்கு உள்ளே இருக்கிறோம். சரி, கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெய்லர்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஆனால் த்ரீ ஃபிஃப்டி எயிட்டுக்கு ரெண்டு நிமிஷம்தான் இருக்குது படம் இன்னும் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. பார்த்தீங்கன்னா தேட்டரில் அந்த ஓரத்தில் ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க. அதை தவிர யாருமே இல்லை. ஸோ நாங்கள் மட்டும்தான் அந்த ஃபுல் ஸ்க்ரீனுக்குமே. ஸோ படம் கரெக்டாக வந்து நாலு மணிக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதை ட்ரெய்லர்லாம் போட்டதுக்கப்புறம் சினிமா வந்து ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிக்கெட் வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் வாங்கணுன்றதில்ல. இங்கே வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து நம்மளே வந்து நம்மளே செல்ஃப் செக்இன் பண்ணிக்கலாம். அழகாக வந்து அங்கே வந்து மிஷின் இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து நம்ம கார்டை இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்மளே வந்து சீட் செலக்ட் பண்ணி அழகாக டிக்கெட்டு நம்மளே எடுத்துக்கலாம். இதுதான் அந்த டிக்கெட் வாங்குகிற மிஷினு. ஸோ எந்த ஸ்க்ரீனில் எந்த மூவி போயிட்டுருக்குன்றது அங்கே டிஸ்பிளேயில் இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாமே டச் சிஸ்டம் தான், அழகாக வந்து நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும். ஸோ இதுவே வந்து உங்களுக்கு வேறு யாராவது வந்து கிஃப்ட் கார்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த கிஃப்ட் கார்டை வந்து நீங்கள் வந்து இங்கே டிக்கெட்டாக வந்து நீங்கள் மாற்றிக்க முடியும். இது ஒரு பெரிய ஷாப்பிங் சென்டர். நீங்கள் இங்கே வந்து முன்னாடியே வந்துட்டீங்க அப்படின்னா கூட நீங்கள் நிறைய நிறையா வந்து சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம், இல்லை வந்து நிறையா சுற்றி பார்க்கணுன்னா சுற்றி பார்க்கலாம், இல்லை ஏதாவது நீங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணுறீங்க அப்படின்னாலும் பண்ணிக்க முடியும். ஸோ வந்து எல்லாமே இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயம் ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, நம்ம சேனலை கட்டாயம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.
From London to Taiwan, I've been all around.